அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நமக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதில் குழப்பமாக இருந்தால் இரண்டு ரக்அத் தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதினால் அந்த விஷயம் நல்லதாக இருந்தால் அல்லாஹ் அதை நமக்கு கொடுக்கின்றான். அது கெட்டதாக இருந்தால் அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து விடுகின்றான். அதுதான் இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா தொழுகையை நாம் எந்த நேரத்தில் தொழுக வேண்டும்? இந்த துஆவை நாம் எப்போது ஓத வேண்டும்? தொழுத பிறகு நமக்கு முடிவு எப்படி தெரியும்? தொழுகை இல்லாத பெண்கள் எப்படி இஸ்திகாரா செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இஸ்திகாரா என்பது இரண்டு விஷயத்தில் எதை தேர்ந்தெடுப்பது என்று நமக்கு குழப்பமாக இருந்தால், திருமண விஷயமா இருக்கட்டும், அல்லது வேலை விஷயமா இருக்கட்டும், அல்லது ஒரு பொருளை வாங்குவதாக இருக்கட்டும், அல்லது ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா என்கிற குழப்பம் நமக்கு இருந்தால் அந்த நேரத்தில் எது சிறந்தது என்று அல்லாஹ்விடம் நான் கேட்பதுதான் இஸ்திகாரா. அனைத்து விஷயத்திலும் நாம் இஸ்திகாரா செய்ய வேண்டும். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா அஹம்ம அஹதுக்கும் பில் அம்ர் ஃபல்யர்கஅ ரக்அத்தைன். ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதில் நமக்கு குழப்பமாக இருந்தால் இஸ்திகாரா நஃபில் இரண்டு ரக்அத் தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.